அனைவருக்கும் வணக்கம். ஆதரவற்ற நிலையில் இறந்து கிடக்கும் மனிதர்களை பற்றி தான் இன்று காணொளி. வாங்க பார்ப்போம். மனிதனாக பிறந்து அனைவரும் ஒரு தாயின் கருவறையில் பிறந்து தாய் தந்தையால் வளர்க்கப்பட்டு ஏதோ ஒரு காரணத்தால் ஆதரவற்ற நிலையில் தள்ளப்பட்டனர். உறவினர்கள் இருந்தும் உறவு இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். அவர்கள் இறுதி காலத்தில் அவர் இறந்து உறவினர்கள் உரிமை கேறாத நிலை, உடல்களை உரிமை கேறாத நிலையில் கேப்பாரேற்று இருக்கின்றனர். காவல்துறை அனுமதி பெற்று முறைப்படி நல்லடக்கம் சேவையை செய்து கொண்டு வருகிறார் மணிமாறன். மணிமாறன் யார் என்று பல பேருக்கு கேள்வி இருக்கலாம். அவர் திருவண்ணாமலை மாவட்டம் தலையாம்பல கிராமத்தில் பிறந்து மணிமாறன் நம் தமிழ்நாடு ஃபுல்லாக நல்லடக்கம் சேவையை செய்து கொண்டு வருகிறார். அவர் வேலூரில் ஆதரவற்ற நிலையில் 2 முதியோர், ஒரு பெண், 3 ஆதரவற்ற இறந்த உடல்களை நல்லடக்கம் சேவை அந்த காணொளி பார்த்து.